உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா ஜூன் மாத பலன்கள். இந்த ஜூன் மாத பலன்கள் கடக ராசி ஆகிய எங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோல தெளிவாக எல்லா கிரகங்களையும் ஆராய்ச்சி செய்து இந்த பலனை நம்ம வெளியிடுறோம். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக ஒரு மனிதன் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக பிரச்சனை இல்லாதவர்கள் யாருமே இல்லை. அப்போ சில பிரச்சனையோடு தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ரூபத்தில் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக இந்த பதிவு ஒரு பலனை கொடுக்கும். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதான் இப்ப பார்க்கிறோம். இப்ப கடக ராசியில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் 6ஆம் தேதி பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. அதே சிம்மத்துல கேது பகவான் இப்ப இருக்கிறாங்க. கும்பத்துல ராகு பகவான், மீனத்துல சனி பகவான், அது போக சூரியனும் புதனும் ரிஷபத்துல, குரு பகவானும் மிதுனத்துல. அப்ப அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது ஜூன் மாதம் 6ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அது போக ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மேசத்துல இருந்து 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் கடக ராசிக்காரர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவார்களா மாட்டார்களா அப்படிங்கிறதா இந்த பதிவு. கண்டிப்பாக கடக ராசிக்காரங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்களா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் 100க்கு 100% அவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம் தான். எப்படின்னா இவங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம், 12ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 12ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாது, ஆனா இருக்கிறார்.
அது போக இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி இவங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அந்த 12ஆம் இடத்து அதிபதியான புதன் பகவான் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வர்றாங்க. அப்போ அந்த 6ஆம் தேதி, அந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி 12ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துக்கு வரும்போது அந்த இடம் ஆட்சி ஆகிறது. ஒரு ராசிக்கு 12ஆம் இடம் ஆட்சி பெற்றால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, அயன சயன போகஸ்தானம், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும், வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கும். வெளிநாட்டுக்கு தொழில் தேடி வியாபாரத்துக்கோசரம் இல்லை படிப்புக்கோசரம் போகணும்னாலும் தாராளமாக போகலாம். அப்ப அந்த 12ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அந்த 12ஆம் இடம் வலுப்பெறுவதனால கடகராசிக்காரங்களுக்கு தன் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல பல நாள் அவங்க இழந்த அந்த சந்தோஷம் இப்பொழுது கிடைக்க போகிறது. தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுபோக கடகராசியில பிறந்தவங்க அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த டயத்துல கண்டிப்பாக ஃபாரின் போவாங்க. அதே சமயத்தில் ஃபாரின்ல இருக்கிறவங்களும் இப்போ சிங்கப்பூரோ மலேசியாவோ இல்லை ஆஸ்திரேலியாவோ கனடாவோ யுஎஸ்ஓ சுவிட்சர்லாந்தோ ஜப்பானோ வேற இது மாதிரி எத்தனையோ கண்ட்ரியில நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கடகராசியில பிறந்தவங்க யார் யாரெல்லாம் அந்த கண்ட்ரியில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு செல்வ சிறப்பான வாழ்க்கை ஆரம்பமாகிறது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை நான் சொல்லவே கூடாது. இதற்கு முன்னாண்ட நீங்க அஷ்டம சனியால நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த கஷ்டத்தை நான் மறுபடியும் சொல்ல நான் விரும்பல. அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு கடகராசியான உங்களுக்கு இந்த பீரியட்ல கிடைச்சிருக்குது. இது போக அந்த சூரியனும் குருவும் இணையறாங்க. அப்ப அந்த சூரியனும் குருவும் இணையும் போது சூரியன் என்பது நவகிரகங்களின் அரசன், குரு பகவான் அப்படிங்கிறது முழு சுபகிரகம். இந்த ரெண்டு கிரகங்களும் 12ஆம் இடத்துல இணையும் போது கடகராசிக்காரங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும் தெரியுமா? ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் உங்க வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பதற்கு, இல்லை மிகப்பெரிய ஆளை சந்திக்க போறீங்க, இல்லைன்னா ஒரு தொழிலதிபர், ஒரு விஐபி, ஒரு நல்ல அந்தஸ்து உள்ளவங்க, இவங்களால நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அப்போ அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. ஒரு பிஸ்னஸுக்கோ ஒரு வியாபாரத்துக்கோ ஒரு தொழிலுக்கோ கண்டிப்பாக இவங்களுடைய வாய்ப்பு கிடைச்சு அதன் மூலியமாக நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியட்ல உங்களுக்கு உருவாகிறது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்போ உங்களுடைய கஷ்டம் தீரப்போகிறது, உங்களுடைய கடன் எல்லாமே தீரப்போகிறது. கடனிலிருந்து கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து நீங்க நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்க ராசியில உங்க ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி நீச்சமாகத்தான் இருந்தார். இத்தனை நாளும் நீச்சமாக இருந்து உங்களுக்கு தொழில் சரியில்லை, பணம் வரக்கூடிய வழிகள் சரியில்லை, பணம் வந்தாலும் நிற்கிறது இல்லை, ஒன்று தொலைஞ்சு போயிடும், களவு போயிடும். தொழில் ரூபத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் சந்திச்சிங்க. தொழிலில் உங்களுக்கு மேலே உள்ள ஆபீஸரோ சூப்பர்வைசரோ பாஸோ உங்களை குறை சொன்னாங்கோ, உங்களை நல்லபடியாக கண்டுக்கலை, உங்களுடைய திறமையில அவங்களுக்கு தெரியல. இப்போ அதே செவ்வாய் பகவான் நீச்சத்திலிருந்து வெளியில வந்துட்டார். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறாங்க. இந்த ராகு பகவானால நம்மளுக்கு ஏதாவது கெடுதல் வந்துருமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா 8ஆம் இடத்தில் உங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் 9ஆம் பார்வையாக அந்த ராகுவை பார்த்துட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விபரீதமும் எந்த கெட்டதும் எந்த கண்டமும் உங்களுக்கு வராது. ஏன்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா உங்களுக்கு கண்டம் வராது, கஷ்டங்கள் வராது, நஷ்டங்கள் வராது, பெரிய கடன் ஆகாது, தலைமறைவு வாழ்க்கை உங்களுக்கு வராது. இது எல்லாத்துலேருந்து தப்பிச்சு நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. சனி பகவானும் உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்துல, அதுவும் குருவுடைய வீட்டில். அந்த சனி பகவானாலையும் உங்களுக்கு வளர்ச்சி தான், முன்னேற்றம் தான், எந்த கெடுதலும் இல்லை.
இந்த செவ்வாய் பகவான் மட்டும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த செவ்வாய் பகவானோட கேது சேர்ந்துருச்சு. அப்ப அந்த செவ்வாய் பகவான் கொஞ்சம் முடிவெடுக்கிறதுல பதட்டத்தை கொடுப்பாரு. அவசரப்பட்டு முடிவெடுக்க வைப்பார், அவசரப்பட்டு பேச வைப்பார். உங்க பேச்சினால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இழப்பதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது. அப்ப அவசரப்பட்டு பேசாதீங்க, கோவப்படாதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. 10 பேச்சு பேசுற இடத்துல 2 பேச்சு பேசுங்க, 8 பேச்சு பேச வேண்டாம். இன்னும் கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் நிதானத்தையும் கடைபிடித்தால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்தில் 2ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார். அந்த கேது உங்க வாழ்க்கையில் குழப்பத்தை பண்ணும். கணவன் மனைவிக்கு நல்ல சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பதற்கு விடாது. ஏதாவது ரூபத்தில் கணவனை சந்தேகப்பட வைக்கும், இல்லை மனைவியை சந்தேகப்பட வைக்கும். உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகளை கண்டிப்பாக எழுப்பும். இருந்தாலும் அந்த 12ஆம் இடத்துல அந்த சூரியனும் குருவும் இணைகிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது, வந்து தீரும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த கேது செவ்வாயும் தான் உங்களுக்கு வந்து மைனஸ் பாயிண்ட். அப்போ இந்த கிரகத்தை அப்படி இருக்கிறதுனால நீங்கள் இந்த பீரியடில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அது போக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எடுத்துட்டிங்கன்னா திருப்பதி அந்த ஏழுமலையான கண்டிப்பாக கும்பிட்டு வாங்க. திருப்பதி போகிறவங்க போயிட்டு வரலாம். திருப்பதி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழுமலையான கும்பிட்டு வாங்க சனிக்கிழமை நாளில். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். அதுபோக குறையுள்ளவர்களுக்கு, அந்த ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட நிறைய பேர் ஜாதகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும். இப்போ உங்களுக்கு ஜாதகம் நீங்கள் அனுப்புறீங்கன்னா நான் தான் உங்களுக்கு பார்க்கணும். நான் ஒரு ஸ்டேப் போட்டு அவங்கள பார்க்க சொல்கிறது அப்படிங்கிறது தவறு. இப்போ நீ என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் ஒரு 15 நாள் ஆகும். ரொம்ப அவசரப்படுறவங்க, அவசரமாக இருக்கிறவங்க யாராவது ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோசியர்கிட்ட பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.